நண்பர்களுக்கு வணக்கமுங்க. நம்மளோட ஃபார்ம் பேர் வந்து பார்த்திங்கன்னா Nandhirajacattlefarmங்க. இது எங்கே அமைஞ்சிருக்குதுன்னு கேட்டிங்கன்னா கரூர் மாவட்டம் தென்னிலை அப்படிங்கிற ஒரு பக்கத்தால் இருக்குதுங்க. நம்மக்கிட்ட இன்றைக்கான விற்பனைக்கான பதிவு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூன்றாம் ஈத்து மயிலை மாடு கன்று மாடுங்க. அதாவது நல்லா பெருங்கூட்டான மாடு, நல்லா ரெட்டத்தமிழ் அமைப்பில் நல்லா அழகான அதனால் அழகில் நல்லா சிறந்த மாடுங்க. மூன்றாம் ஈத்துங்க. இன்றைக்கோட கன்று ஈனி ஒரு 2 நாட்களான மயிலைக்கன்று காளைக்கன்றுடன் இருக்குதுங்க. அதாவது 2 நாட்களான மயிலைக்கன்று காளைக்கன்றுடன் இருக்குதுங்க. கறவைக்கு வந்து கால் அணைஞ்சு கறக்கணுங்க. வீடியோ முழுமையாக பாருங்கள். ஒரு நாளைக்கு கறவையை வந்து ஒரு 5லேருந்து ஒரு 6 லிட்டர் வரைக்கும் இந்த மாட்டில் கறக்கலாமுங்க ஒரு நாளைக்குங்க. அதாவது காலையில் ஒரு 3ங்க, சாயங்காலம் ஒரு 2.5ங்க, ஒரு 5.5 லிட்டர்லேருந்து ஒரு 6 லிட்டர் வரைக்கும் இந்த மாட்டில் கறக்கலாமுங்க. அதாவது இன்றைக்கு பார்த்திங்கன்னா 2 நாட்கள் தானுங்க ஆகுது. இன்னொரு ஒரு வாரம் ஆகும்போது மாடு இன்னும் கொஞ்சம் இளங்கன்று மாட்டுக்கு நாம் கொஞ்சம் அடர் தீவனம், அதாவது தாலி தீவனம் கொஞ்சம் அதிகமாக கொடுத்தோம்னா இன்னும் கொஞ்சம் கறை வச்சு வருமுங்க. தற்போது சூழ்நிலை வந்து காலையில் ஒரு 3ங்க, சாயங்காலம் ஒரு 2.5ங்க, ஒரு 5லேருந்து ஒரு 5 லிட்டர் வரைக்கும் இந்த மாட்டில் கறக்கலாமுங்க. மற்றபடி பாருங்க, கறவைக்கு வந்து எந்த விதமான ஒரு இடைஞ்ச அதாவது இடையூறும் இருக்காதுங்க. கறவைக்கு ஒழுக்கமாக நிற்குமுங்க, ஒழுக்கமாக கறக்குமுங்க. உங்களுக்கு தேவைன்னா இந்த மாட்டை வந்து நீங்கள் மேலே இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி தேர்வு பண்ணிக்கலாமுங்க. அல்லது நீங்கள் நேரில் வந்து கூட கறந்து பார்த்து கூட தேர்வு பண்ணிக்கலாம். மற்றபடி பார்த்தீங்கன்னா மாடு சுழி சுத்தமாக இருக்குதுங்க, கன்றுக்குட்டி சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கன்று மயிலைக்கன்று காளைக்கன்றுங்க. உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் நேரில் வந்து நம்ம தொடர்பு கொண்டு வந்து நீங்கள் ஒரு மணி நேரத்துக்கு 2 மணி நேரம் கறந்து பார்த்து கூட நீங்கள் வந்து மாடு வாங்கிக்கலாமுங்க. அல்லது நீங்கள் ஃபோன்லேயே கூட புக் பண்ணிக்கலாமுங்க. மற்றபடி பார்த்தீங்கன்னா கண்ணு முன்னாடி கட்டிட்டோம்னா பொட்டாட்ட கண்ணுக்குட்டி பார்த்துக்கிட்டு மாடு ஒரு துளி கூட நகராதுங்க, ஒரு அசைவும் இருக்காதுங்க. கறவைக்கு வந்து கால் அணைஞ்சு போயிடுச்சு. மற்றபடி ஆண்கள் பெண்கள் எல்லாமே கறந்துக்கலாமுங்க, எல்லாமே பிடிச்சிக்கலாமுங்க. மற்றபடி விலை மற்றபடி சந்தேகங்களுக்கு நீங்கள் மேலே இருக்க கான்டாக்ட் பண்ணி தொடர்பு கொண்டுக்கலாமுங்க. நன்றி, வணக்கமுங்க.